ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். அந்த விதத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எளிமையான ஒரு ஆசனம், வஜ்ராசனம். இந்த வஜ்ராசனத்திலே ஒரு இரண்டு நிலைகளை பார்க்க போகிறோம். பலவிதமான யோகாசனங்கள் இருக்கின்றன, மிக கடினமான ஆசனங்களும் இருக்கின்றன. நீங்கள் நிறையா யூடியூப் அதெல்லாம் பார்த்துருக்கலாம். உடலை ரொம்ப அக்ரப்பட்ட ஆசனாசம் சொல்கிற உடலை பயங்கரமாக வளைத்து, இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, இப்படிலாம் பயிற்சி செய்தால் தான் நமக்கு உடல் உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கும் போல், அப்போ நமக்கு இந்த யோகா வேண்டாம் அப்படின்னு சிலர் நினைக்கலாம். அந்த மாதிரி நினைக்கவே வேண்டாம். நமக்கு அக்கறைப்பட்ட ஆசனாசே வேண்டாம். நம்ம வந்து எங்கேயுமே போட்டியில் போய் முதல் பரிசு வாங்குறேன் அந்த மாதிரி நிலைகளுக்கு தான் அது தேவை. பதஞ்சலி மகர்ஷியினுடைய அஷ்டாங்க யோகத்தில் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் ராஜ உறுப்புகள் இதயம், நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கல்லீரல், மண்ணீரல் இவை அனைத்துமே நன்றாக இயங்குவதற்கும் மிக மிக எளிமையான யோக பயிற்சிகளை கொடுத்துருக்கிறார். இப்போ நாம் படிக்கக்கூடிய இந்த ஆசனங்கள் எல்லாம் இப்போ வயசு 8னா கூட 8ல் பண்ணிங்கன்னா 80 வயசு வரைக்கும் பண்ணலாம், 100 வயசுக்கும் பண்ணலாம். அந்த வகையில் வஜ்ராசனம் அப்படிங்கிறது மிக எளிமையான ஒரு ஆசனம். இதனுடைய பலன்கள் அளவிடற்கரியது. இந்த வஜ்ராசனத்தை காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக நீங்கள் பயிற்சி பண்ணலாம். வாதம், பித்தம், சிலேத்துமம் மூன்றுமே சமமாக இருக்கும். இந்த வஜ்ராசனத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உடலை வஜ்ரப்படுத்துதல் அப்படின்னா திடப்படுத்துதல், ஒளிமயமாக்குதல், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கும், மூட்டுக்கள் வலது மூட்டு இடது மூட்டு சவ்வுகள் திடமாக இயங்கும், மூட்டு வலி வராது, இடுப்பு வலி வராது, கால் பாத வீக்கம் பாத எரிச்சல் வராது. அதே மாதிரி மன அமைதி கிடைக்கும், தெளிந்த சிந்தனை கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வஜ்ராசனத்தில் அமர்ந்தே படிக்கலாம். நுரையீரலோட இயக்கம் நன்றாக இருக்கும், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும், இதய வால்வுகள் நன்றாக இயங்கும், இதய வால்வுகளுக்குள்ள எந்த ஒரு அடைப்பு வராது. மன அமைதியையும் மன அழுத்தத்தையும் நீக்கக்கூடியது. இல்லறவாசிகள் தியானம் செய்வதற்கு உகந்த அருமையான ஆசனம். அதிகமாக சாப்பிட்டு வயிற்று வலி வந்துச்சுன்னா அந்த வஜ்ராசனத்தில் ஒரு 5 நிமிடம் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜீரணமாயிரும், ஸ்டமக் பெயின் ரிலீஸ் ஆயிரும்.
வயிற்று பகுதிகளுக்கு நல்ல ஒரு இரத்த ஓட்டத்தையும் ஜீரண மண்டலத்தையும் சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய ஒரு அருமையான ஆசனம் வஜ்ராசனம். அப்போ நாம் இவ்வளவு பலன்கள் தருகின்ற அந்த வஜ்ராசனத்தை தினமுமே 2 நிமிடத்திலிருந்து 5 நிமிடம் இருக்கலாம். முதல்ல பயிற்சி செய்யும் பொழுது ஒரு 10 வினாடி இருங்க, அப்புறம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வாங்க. தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண 5 to 10 minutes இந்த வஜ்ராசனத்தில் இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். குறிப்பாக பள்ளி மாணவர்கள் இந்த வஜ்ராசனத்தில் அமர்ந்து படிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்திக்கிடலாம். நாம் அந்த வஜ்ராசனத்திலேயே ஒரு கைகளை ஸ்ட்ரெச் பண்ணி மேலே நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியோட போகிறோம். அது வந்து லங்ஸுக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும், இரத்த ஓட்டம் சீராக இயங்கும். அப்புறம் ஒரு சின்ன வஜ்ராசனத்திலே சசங்காசனம் பண்ண போகிறோம். அது வந்து கழுத்து வலி நீக்கக்கூடியது, அடிமுதுகு வலி நீக்கக்கூடியது, நான் அதே மாதிரி நடுமுதுகு வலி நீக்கக்கூடியது, ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்னு சொல்கிற பாருங்க, அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் நீக்கக்கூடியது சசங்காசனம். ஸோ இந்த பலன்கள் தருகின்ற இந்த அருமையான எளிமையான ஆசனங்களை காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முடிந்தவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். தரையில் ஒரு மேட்டு விரிச்சுக்கோங்க. மேட்டு விரித்து நிதானமாக பயிற்சி பண்ணுங்கள். சாப்பிட்ருந்தீங்கன்னா மேக்ஸிமம் 3 ஹவர்ஸ் கேப் போகணும். அதிகாலை நேரம் நம்ம கையில் இருக்குது. காலையில் எழுந்த உடனே பல்விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு இந்த வஜ்ராசனத்தை பயிற்சி பண்ணுங்கள். மிக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆசனம் வஜ்ராசனம். இன்னும் இதனுடைய பலன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு பலன்கள் இந்த ஆசனத்தில் இருக்கின்றது. இன்றைக்கு எத்தனை பேர் செரிமான மண்டலம் சரியாக இயங்கலை, வயிறு உப்பிசம், பசியின்மை, மூட்டு வலி, கழுத்து வலி, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இல்லை, இவ்வளவுக்குமே ஒரு ஆசனம் நமக்கு ஒரு வெற்றியை தருகின்றது. யோகாசனத்தினுடைய தந்தை மாமுனி பதஞ்சலி மகரிஷி. அவர் வந்து 1000 தலை கொண்ட ஆதிசேஷன் அவதாரம். அவர் அஷ்டாங்க யோகம்னு 8 படிகளை கொடுத்துருக்கிறாரு. அதில் 3வது படி ஆசனம், முதல் 2 படி இயமம் நியமம், ஒழுக்க கோட்பாடு, மன ஒழுக்கம், உடல் ஒழுக்கம். நீங்கள் இந்த ஆசனங்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே இயமம் நியமமும் நமக்கு கைகூடி விடும். அப்போ அந்த ஆசனத்தில் பல வகையான ஆசனங்களில் முக்கியமான ஆசனங்களை எனது குருநாதர் சர்க்குரு சிரோபிக்ஸு இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப எல்லா மனிதர்களுக்கும் உகந்த ஆசனங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஆசனத்தில் இந்த வஜ்ராசனமும் சசங்காசனமும் ஒன்று. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, வஜ்ராசனம் அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி ஒரு 5 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ வஜ்ராசன நிலைக்கு செல்வோம். முதல்ல 2 கால்களை பொறுமையாக நீட்டிக்கிடணும். இப்போ ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கிட போகிறேன்.
ரெண்டு கால்களையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கணும். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கணும். முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ். மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் உள்ளே போய்க்கிடணும். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். இதில் 1 நிமிடம் வரைக்கும் இருக்கலாம். முதல்ல 1 நிமிடத்தில் ஆரம்பித்து 5 மினிட்ஸ் வரைக்கும் இருக்கலாம். நல்ல பழக்கம் வந்துச்சுன்னா 10 நிமிடம் 15 நிமிடங்கள் இந்த ஆசனத்திலிருந்து தியானமே செய்யலாம். இப்போ கைகளை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கிடுறேன். மெதுவாக கையை மெதுவாக தலைக்கு மேலே கொண்டாடுறேன். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுறேன். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கபாலபாதி மாதிரி ஆயிரும். மீண்டும் ஒரு முறை போய் செஞ்சு காமிக்கிறேன். கைகளை இந்த மாதிரி மெதுவாக ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா தலைக்கு மேலே கொண்டு வந்துருங்க. இப்போ நல்லா அந்த கபாலபாதி எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணுறோம். 10 முறை பண்ணிட்டா போகிறோம். கைகளை வஜ்ராசனத்தில் வச்சு ஒரு 10 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ வஜ்ராசனத்திலிருந்தே சசங்காசனம் பண்ண போகிறோம். கைகள் அந்த மாதிரி
1 2 3 4 5 6 7 8 9 10.
மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளை பண்ணிடுறேன். அங்கே
Normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு கை முன்னாடி இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
மீண்டும் ஒரு முறை
1 2 3 4 5 6 7 8 9 10.
இப்போ அப்படியே கைகளை வச்சு கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துடணும்.
நேயர்களே, இப்போ நம்ம பார்த்தோம் வஜ்ராசனம். வஜ்ராசனத்தில் அமர்ந்தே கையை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டோம். அப்புறம் ஒரு சசங்காசனம். இந்த ஆசனத்தை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. யோகாசனங்கள் செய்வதற்கு நேரமே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இந்த இரண்டு ஆசனங்களை பண்ணிவிட்டு தினமுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், 5th டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸு இந்த ஆசனங்களுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். மற்றபடி மீதி நாட்கள் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். நிதானமாக பயிற்சி பண்ணுங்கள். இதனுடைய பலன்கள் அளவிடற்கரியது. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.